கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். 75வது ஆண்டு கொண்டாடும் பொழுது நாம் ஆசாதி கா அம்ருத் மகா உற்சவம் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய உற்சவத்தை அந்த ஆண்டு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இப்போ அமிர்த்கால் என்று சொல்லக்கூடிய 100வது சுதந்திரத்தை நோக்கி நம்மளுடைய பயணமானது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாடு 100வது சுதந்திரம் அடையும் பொழுது நாம் உலகத்துல மிகப்பெரிய வல்லரசு நாடாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய பிரதமர் அவர்களும் நம் ஒவ்வொருவருடைய கனவாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாடு உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற நாடாக, இந்த நாடு அனைத்து மக்களுக்கும் கிடைக்கின்ற நாடாக இருக்க வேண்டுவதற்காக நம்மளுடைய கடந்த 10 ஆண்டுகள்ல இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எங்க பார்த்தாலும் கூட ஒரு இரண்டு விதமான முன்னேற்றங்கள். ஒண்ணு சமூக நல சார்ந்த திட்டங்களினுடைய முன்னேற்றம், இன்னொன்னு நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இந்த நாட்டினுடைய, நம்ம வல்லரசாகணும்னா இந்த நாட்டினுடைய அடிப்படை கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும். அதற்காக நாம் பார்க்கிறோம் இன்னைக்கு தேசிய ஹைவேக்கள், எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கள், மாடர்ன் எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கள், 4 வழி சாலை, 6 வழி சாலை, 8 வழி சாலை, 10 வழி சாலை, 12 வழி சாலைகள் இன்றைக்கு பாரத தேசத்துல மிக வேகமாக போட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல விமான நிலைய விரிவாக்கங்கள், சென்னை, நம்ம தமிழ்நாட்டுல சென்னை விமான நிலைய விரிவாக்கம், கோயம்புத்தூர் விமான நிலைய விரிவாக்கம், மதுரை விமான நிலையம், தூத்துக்குடி விமான நிலையம், திருச்சி விமான நிலையம், இதெல்லாம் மிகப்பெரிய அளவுல விரிவாக்கம் செய்திருக்கின்றோம். ரயில் பாதைகள் இந்தியாவில் 100% ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டிருக்கிறது. வந்தே பாரத் ரயில்கள், வந்தே பாரத் ரயில்கள் நம்மளுடைய சென்னை ஐசிஎஃப்ல தயாரிக்கிறோம். நமக்கு பெருமை, ஆத்ம நிர்பர் பாரத்ல நம்மளுடைய சென்னையில தயாரிக்கப்படுகின்ற வந்தே பாரத் ரயில்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் வந்தே பாரத் ரயில்கள் ஆத்ம நிர்பர் சுயசார்பு பாரத்ல நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போலதான் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் டிஃபென்ஸ் செக்டர், நம்முடைய ஆவடி டிஃபென்ஸ்னா முன்னாடி நம்ம ஆவடி நமக்கு எல்லாருக்குமே ஒரு பழக்கமான பேர். இப்படி டிஃபென்ஸ் செக்டார் இருக்கிறதுல நாம் இது 2014க்கு முன்னாடி இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். ஆனால் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் வந்த பிறகு, நம்மளுடைய நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்த பிறகு இறக்குமதியை நிறுத்திவிட்டு கிட்டத்தட்ட 50,000 கோடி ரூபாய்க்கு மேல நாம் இன்றைக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, நம்மளுடைய சொந்த தொழில்நுட்பத்தை தயாரிக்கப்பட்டு பாகிஸ்தான் நம்ம கிட்ட வாலாட்டினாங்க, தீவிரவாதிகள் வாலாட்டினாங்க. நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆபரேஷன் சிந்தூர் அவர்களுக்கு பாகிஸ்தானுக்கு சரியான பாடத்தை புகட்டணும். அவங்க எல்லைக்கு போகல, நாம எல்லை தாண்டவில்லை.
நம்மளுடைய எல்லைக்குள்ளே இருந்து நம்மளுடைய சுய பாரத நம்மளுடைய தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட இராணுவ தளவாடங்கள் மூலியமாக பாகிஸ்தானுடைய மிக முக்கியமான தளங்கள் எல்லாம் தாக்கப்பட்டு பாகிஸ்தானுடைய தீவிரவாத முகாம்கள் நம்மளுடைய நாட்டிலே இருந்து கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டருக்கு அந்த சைடு போய் பாகிஸ்தானுடைய தீவிரவாத முகாம்களை தகர்த்தோம்னா நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள், நம்மளுடைய இராணுவ வீரர்களும் இணைந்து, இந்த இராணுவ வீரர்கள் அனைவரும் இணைந்து நாம் இன்றைக்கு இந்த தேசம் மிக முக்கியமான தேசமாக, இந்த தேசம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த தேசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் நாம் இந்தியாவினுடைய பொருளாதாரத்துல நாம் இன்றைக்கு உலகத்திலேயே 4வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இருந்து கொண்டிருக்கின்றோம். போன வருஷம் 5வது இடத்துல இருந்தோம், இந்த வருஷம் 4வது இடத்துல இருக்கோம். 2027 3வது இடத்துல இருக்க போறோம். 2047 முதன்மை நாடாக நம்முடைய பாரத தேசம் இருக்க போகிறது. 100வது சுதந்திர தினம் நாம் கொண்டாடும் பொழுது சகோதரர்களே, அந்த வளர்ச்சியினுடைய வேகத்தை நாம் பார்த்துக் கொண்டோம். இந்த நாட்டு தான் முன்னேற்றம், இந்த நாடு தான் முக்கியம். அதனாலதான் நாம நம்மளுடைய பிரதமர் அவர்கள் அறைகோள் விடுத்தார்கள், உள்நாட்டு பொருள்களை, நம்மளுடைய பாரத தேசத்தினுடைய பொருள்களை நாம் ஊக்குவிப்போம். அதனாலதான் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் கூட ஒவ்வொரு மாவட்டத்திற்கான பொருட்கள், ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட், ஒவ்வொரு மாவட்டம் இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களும் கூட ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட் என்ற அந்த ஒவ்வொரு ஒரு பொருள்களை ஊக்குவிக்க, அந்தந்த பகுதியினுடைய பொருள்களை ஊக்குவிப்பதற்காக நம்முடைய பிரதமர் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, நம்மளுடைய இலக்கு ஒன்றே ஒன்றுதான், நம்மளுடைய பாரத தேசம் உலகத்திற்கு முதன்மையான தேசமாக இருக்க வேண்டும். இந்த தேசம் உலகத்தை ஆள வேண்டும். அதற்காக ஏன் நம்மளுடைய இன்றைக்கு சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றோம்னா பல லட்சம் பேர், பல கோடி பேர் நாம் தங்களுடைய இன்னுயிரை ஏந்தி நமக்கு வெள்ளைக்காரர்கள் சுதந்திரத்தை பெற்றோம். நான் சொன்னேன், நாம் 4வது பொருளாதார நாடா இருக்கிறோம். வெள்ளைக்காரர்களை நாம் பின்தள்ளி இருக்கிறோம். குறிப்பாக பிரிட்டிஷை நமக்கு நம்மளை ஆட்சி செய்த பிரிட்டிஷை நாம் பின்தள்ளி விட்டு இன்றைக்கு நாம் 4வது பெரிய பொருளாதார நாடாக வளர்ந்து வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 25 கோடி மக்கள், நம்மளுடைய பாரத தேசத்தினுடைய 25 கோடி மக்கள் இந்த 10 ஆண்டுகள்ல வறுமை கோட்டிற்கு கீழிருந்து மேல்நிலைக்கு வந்திருக்கிறார்கள். 4 கோடி பேருக்கு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வீட்டுக்கும் கூட ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலம் தண்ணீர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இலவசமாக டாய்லெட் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி சமூக சார்ந்த அனைவருக்கும் கிட்டத்தட்ட 80 கோடி பேருக்கு மாசத்திற்கு 5 கிலோ அரிசி நம்மளுடைய பிரதமர் அவர்கள் ஏழை மக்களுக்காக உணவு பாதுகாப்பு திட்டத்துல அரிசி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதே போல கிட்டத்தட்ட 260 கோடி கொரோனா வேக்சின் நமக்கு இலவசமாக நம்மளுடைய நாட்டில் தயாரிக்கப்பட்ட கொரோனா வேக்சின் நம்ம மக்களுக்கு நம்மளுடைய பிரதமர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஏன்னா நம்மளுடைய பிரதமர் அவர்களுடைய ஒரே நோக்கம், ஒரே எண்ணம், இந்த நாடு மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைய வேண்டும், நம்மளுடைய இளைஞர்கள் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைய வேண்டும், இந்த இளைஞர்கள் நம்மளுடைய நாட்டை ஆள வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஒரே எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, இந்த அருமையான நேரத்துல, இந்த மூவண்ண கொண்டு எழுந்துகின்ற இந்த நேரத்துல நாம் அனைவரும் இணைந்து இந்த நாடு 2047ல 100வது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது வல்லரசு நாடாக இருக்க வேண்டும். இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை மட்டும்தான் நாம் பார்க்க வேண்டும். இந்த நாட்டினுடைய ஒற்றுமை, இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய மேம்பாட்டை மட்டுமே நாம் அனைவரும் இணைந்து, அதனாலதான் நம்ம பிரதமர் சொல்றார், சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா விஸ்வாஸ், சப்கா பிரயாஸ். அதாவது நாம் அனைவரும் இணைந்து அனைவருடைய வளர்ச்சிக்காக, அனைவருடைய நம்பிக்கையோடு, அனைவருடைய முயற்சியோடு இந்த நாட்டை நாம் வல்லமை மிக்க நாடாக ஆக்குவோம் என்று உங்களிடத்தில் நாம் அனைவரும் இணைந்து வருகின்ற நாட்கள் பாரத தேசத்தினுடைய நாட்கள்.